மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து மகாகவி பாரதியின் பாஞ்சாலி சபதம் என்ற காவியத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம், பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தருமன் உள்ளிட்ட பஞ்சபாண்டவர்கள் நடத்திய ராஜசூய யாகத்தை பார்த்துவிட்டு வந்து பொறுமிக் கொண்டிருக்கிற துரியோதனனுடைய மனநிலை எந்த அளவிற்கு அவன் பொறாமையினுடைய உச்சத்திற்கு சென்றிருக்கிறான் என்பதை பற்றியெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தன்னுடைய மாமன் சகுனியிடம் ராஜசூய யாகத்தில் வந்து குவிந்திருக்கிற பொருள்களை தாண்டி அவன் பல்வேறு சூழ்நிலைகளை சொல்லி சொல்லி வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறான். அந்த யாகத்திலே, அந்த வேள்வியிலே முதல் மரியாதை கூட எனக்கு தரவில்லை. பாண்டுவினுடைய அண்ணன் மகனாகிய எனக்குத்தானே முதல் மரியாதை தந்திருக்க வேண்டும். அதை விடுத்து கண்ணனுக்கு எப்படி முதல் மரியாதையை தந்தார்கள்? சந்திர குலத்தில் பிறந்தோர்களெல்லாம் தான் தான் தலைவன் என்று, நான் தான் தலைவன் என்று சொல்லுவதெல்லாம் பொய்யா? வெறும் பேச்சிற்குத்தானா? அவையெல்லாம் ஒரு வாய் ஜாலம் தானா? வார்த்தை ஜாலம் தானா? உலகம் என்னை சந்திரகுல தலைவனே என்று சொல்லுவதெல்லாம் ஒரு பேச்சுக்குத்தானா? மாமனே, உனக்கு இது புரியவில்லையா? அவர்கள் இன்னும் என்னை விட்டு அகலவில்லை. அவர்கள் செய்த அந்த செயல்கள் எல்லாம் என் மனதை போட்டு புரட்டி எடுத்துக் கொண்டிருக்கிறது. கண்ணனுக்கு முதல் மரியாதையை தந்தார்களே, அதை மட்டும் நான் இங்கே பதிவு செய்யவில்லை உன்னிடத்திலே மாமனே. மந்திரத்தால் அந்த சேதியர் மகனை கொன்றார்களே. சேதியர் மகன் என்று சொன்னால் சிசுபாலன். இவற்றையெல்லாம் நினைக்கிற பொழுது என்னுடைய மனம் கொதிக்கிறது. சிசுபாலன் என்ன தவறு செய்தான்? துரியோதனுடைய பாணியிலே எவையெல்லாம் அவனுக்கு சாதகமோ அவற்றையெல்லாம் துரியோதனனுடைய எண்ண கிடக்கையிலே இருப்பவற்றையெல்லாம் சேகரித்து மாமன் சகுனியிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அவன் சதித்திட்டம் தீட்டுவதற்கு ஏதுவாக இவனும் பல்வேறு சாதக செயல்களை எல்லாம் மாமனிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறான். சிசுபாலன் என்ன தவறு செய்தான்? ஏன் இந்த உபசரணை என்றுதானே கேட்டான். நீங்கள் சரியாகவா நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? பாண்டவர்கள் தகுதியற்றவர்களாக அல்லவா இருக்கிறீர்கள்? நீங்கள் தகுதியற்றவர்களாக இருக்கிற காரணத்தினால் தான் தகுதியற்ற காரியத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றுதானே சிசுபாலன் சொன்னான். தாழ்ந்த இடம் நோக்கி ஓடக்கூடிய நதியின் மகனாக பிறந்த பீஷ்மரினுடைய சொல்லை கேட்டுக்கொண்டும் வியாசரினுடைய சொல்லை கேட்டுக்கொண்டும் கண்ணனுக்கு எப்படி நீங்கள் முதல் மரியாதையை தர முடியும்? அவன் எப்படி முதல் மரியாதை பெற தகுந்தவன்? கண்ணன் என்ன முனிவனா? அப்படி பார்த்தால் அங்கே வியாசர் இருந்தாரே, அவருக்கு முதல் மரியாதையை தர வேண்டியதுதானே. அவன் என்ன ஆச்சாரியனா? அப்படி பார்த்தால் கிருபாச்சாரியார் துரோணாச்சாரியார் இருந்தார்களே.
அவன் என்ன மூத்தவனா? கண்ணன் என்ன மூத்தவனா? அப்படி பார்த்தால் கண்ணனுடைய தந்தை, அவனை வளர்த்தவன் வசுதேவன் இருக்கிறானே. அவர்களையெல்லாம் அவ அவமதித்து விட்டு மொத்தத்தில் இந்த யாகத்தை நடத்தி என்ன புண்ணியம்? கண்ணனுக்கு முதல் மரியாதையை தருகிற பொழுது, கண்ணன் அதை பெறுகிற பொழுது என்ன தகுதியை கண்ணன் பெற்றுவிடப் போகிறான் என்று கேட்ட சிசுபாலனை மந்திரத்தாலே மந்திரம் செய்தே கொன்றார்களே. இவற்றையெல்லாம் என்னால் மறக்க முடியுமா? இவற்றையெல்லாம் என்னால் துறந்துவிட முடியுமா? இவற்றையெல்லாம் எண்ணி எண்ணி என் மனம் பேதலிக்கிறதே. இது நியாயமா? இது தர்மமா? இது அநியாயம் இல்லையா என்றெல்லாம் சகுனி மாமனிடம் சொல்லி வேதனைப்படுகிறான் துரியோதனன். அவனுக்கு ஏதுவாக சில செயல்களை எல்லாம் திரட்டி கொண்டு வந்து மாமன் சகுனியிடம் அங்கே சூது வாது இன்னும் சதி திட்டங்கள் தீட்டுவதற்கு வகையாக துரியோதனன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். சந்திரன் குலத்தே பிறந்தோர் தன் தலைவன் யான் என்று சகமெல்லாம் சொல்லும் வார்த்தை மெய்யோ வெறும் சாலமோ? தந்திர தொழில் ஒன்று உணரும் சிறு வேந்தனை இவர் தரணி மன்னருள் முற்பட வைத்திடல் சாலுமோ? மந்திரத்தில் அச்சேதியர் மன்னனை மாய்த்திட்டார் ஐய, மா மகத்தில் அதிதியை கொல்ல மரபுண்டோ? இந்திரத்துவம் பெற்று இவர் வாழும் நெறி நன்றே, இதை எண்ணி எண்ணி என் நெஞ்சு கொதிக்குது மாமனே என்று அங்கு நடந்த செயல்களை எல்லாம் ஒன்று திரட்டி சொல்லிக் கொண்டிருந்தான் துரியோதனன். சந்திரன் குலத்தே பிறந்தோர் தன் தலைவன் யான் என்று, சந்திரகுலத்திலே பிறந்த இவன்தான் தலைவன், நமக்கெல்லாம் தலைவன் என்று உலகம் சொல்லுகிறதே, அவையெல்லாம் வெறும் வாய்ஜாலம் தானா? அவையெல்லாம் வெறும் தந்திரம் மட்டும்தானா? தரணி மன்னர்களுக்கெல்லாம் முன்னவனாக கண்ணன் எப்படி முதல் மரியாதையை பெற முடியும்? சேதியர் மகனாகிய சிசுபாலனை மந்திர தந்திரத்தாலே கொன்று விட்டார்களே, மறக்க முடியுமா? இந்த உலகம் மறந்தாலும் என்னாலும் மறக்க முடியாது. ஒரு மா வேள்வி நடைபெறுகிற இடத்தில் இது தர்மமா? எண்ணி எண்ணி என் நெஞ்சு கொதிக்கிறது மாமனே, இதற்கு ஏதேனும் உபாயம் ஒன்று சொல் மாமனே என்று, மாமனே கதி என்று மாமனையே இவற்றிற்கெல்லாம் தீர்வு வழங்குகிற ஒரு கடவுளாக நினைத்து மாமனை தவிர இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட, பாண்டவர்களை அழிக்க ஒழிக்க, பாண்டவர்களை தரைமட்டமாக்குவதற்கு திட்டம் தீட்ட சகுனியை தவிர வேறு யாரும் இல்லை என்று மாமனை தஞ்சம் புகுந்த துரியோதனன் மேலும் மேலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றான். இன்னும் என்ன பஞ்சபாண்டவர்களை பற்றி குறை கூறுகிறான் துரியோதனன் என்பதனை நாளைய தினம் பார்க்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.